Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி தமிழர்களுக்கு எதிராக ஒருத்தன் படம் எடுக்க முடியாது. கெத்து காட்டிய நாம் தமிழர் கட்சியின் புலிப்படை ஓட ஓட விரட்டப்பட்ட ஜாட் திரைப்படம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் எழுச்சிக்கு முன், நாம் தமிழர் கட்சியின் எழுச்சிக்கு பின் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பிரிக்கலாம். அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு எதிராக எந்த ஒரு எல்லைக்கும் சென்று வன்மத்தையும் பொய்யையும் புரட்டையும் பரப்பலாம் அப்படிங்கிறது கடந்த காலங்கள்ல ஒரு எழுதப்படாத விதியாகவே இருந்துச்சு. தமிழ்நாட்டுல வாழ்ந்து கொண்டே தமிழர்களுக்கு எதிரான பல்வேறு விதமான கருத்துருவாக்கங்களை திராவிடர்கள் ரொம்ப தெளிவா செய்வாங்க. அதை தாண்டி பலர் அந்த மாதிரி செய்யறதற்கும் வழிவகுத்து கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு பிறகு இங்க தமிழர்களுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லணும், இல்ல தமிழர்களுக்கு எதிரான ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னாலே ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டிய நிர்பந்தம் பலருக்கும் ஏற்பட்டிருந்துச்சு. அதன் காரணமாகவே சமீப காலமாக பெரிய அளவு தமிழ் தேசிய ஆதரவு திரைப்படங்கள் தான் திரைக்கு அதிகமா வரும். அதை வைத்து நம்ம நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு இங்க உள்ள சமூக, அரசியல், பொருளாதாரம், கலை, இலக்கியம் அப்படின்ட்டு அனைத்துலயுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத உணர முடியும். சோ அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி வலிமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஒரு தெலுங்கு திரைப்பட இயக்குனர் எழுதி இயக்கிய விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு திரைப்படத்தை இப்போ திமுக அரசு அனுமதித்து அது திரைகள்ல ஓடுவதை நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் சும்மா பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த நிலையில தான் கடந்த இரண்டு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள திரையரங்குகள்ல ஜாட் திரைப்படம் ஓடக்கூடிய திரைகளுக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சியினர் புகுந்து கடுமையான தங்களுடைய எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு வலிமையான ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ செய்யறதுக்கு நிகரான ஒரு எதிர்ப்பாக பார்க்கப்படுது. நம்ம வட மாநிலங்கள்ல பார்த்தா இந்த மாதிரியான ஒரு கடுமையான எதிர்ப்பை பாஜக வலிமையாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய படங்களுக்கு எதிராக பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல கடந்த அதிமுக ஆட்சியில அவர்களுக்கு எதிராக ஒரு சில படங்கள் வரும்பொழுது அதிமுக தொண்டர்கள் கடுமையான ஒரு தாக்குதலை திரையரங்குகளிலேயே போய் நிகழ்த்தியிருந்தாங்க. சோ அதற்கு இணையா ஆளுங்கட்சி எதிர்கட்சி போன்ற ஒரு முப்பத்தைந்து நாற்பது சதவீத வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிர்வலையை இந்த ஜாட் திரைப்படத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் கேடர் தமிழ்நாடு முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக மிகப்பெரிய அளவு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது ஆளும் திமுகவே அதிர்ச்சி பட வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு தமிழர் சென்டிமெண்ட்டுக்கு எதிரான ஒரு திரைப்படம். இதுல நம்ம ஆளும் அரசாக என்ன முடிவு எடுக்கிறது? ஒரு தெலுங்கு திரைப்படத்தை தமிழ்நாட்டுல தடை செய்யறதா இருந்தா தெலுங்கு மொழியாளர்கள் நமக்கு எதிராக என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை வளர்ப்பாங்க? இல்ல இதுக்கு எதிராக நம்ம தடை விதிக்கலன்னா தமிழர்கள் மத்தியில இது என்ன மாதிரி போகும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையில திமுக அரசு இருக்கும் சூழல நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவா தமிழர்களுக்கு எதிராக, முக்கியமா புலிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டுல எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுல, நீ தெலுங்கு இயக்குனராயிரு இல்ல இங்கிலீஷ் இயக்குனராயிரு எவனா வேணாலும் இரு, இங்க தமிழ்நாட்டுல அது ஓடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவாக தங்களுடைய அரசியலை வீரியமாக செய்துட்டு வராங்க. இது நிச்சயமாகவே இனி இது இந்தியால எந்த மொழியில படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு பாடமாக பார்க்கப்படுது. தமிழ்நாடு முழுவதுமே பரவலா இந்த படம் திரையிடக்கூடிய அத்தனை தியேட்டர்களையும் நாம் தமிழர் கட்சியினர் கடுமையான ஒரு அஜிடேஷனை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக இந்த படம் தமிழ்நாட்டை விட்டு ஓடும் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினர் இந்த மாதிரியான ஒரு கடுமையான போராட்டத்துல ஈடுபட்டுட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினர் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. தியேட்டர் ஓனர்ஸ் அனைவருமே இதை மூட்டை முடிச்சு கட்டி தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றுறதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிறதான் இப்போதைய நிலை. நன்றி, வணக்கம்.